அண்மை செய்தியை பார்க்கிறோம். கமல்ஹாசன் விளக்கம் அளிக்க நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்க்கிறோம். இந்தியன் டூ படத்திற்கு தடை கோரி தொடரப்பட்ட வழக்கில் பதிலளிக்க நடிகர் கமல்ஹாசனுக்கு நோட்டீஸ் அளிக்கப்பட்டிருக்கிறது. இயக்குனர் சங்கர், லைகா நிறுவனம் நேரிலோ வழக்கறிஞர் மூலமாக விளக்கம் அளிக்க மாவட்ட நீதிமன்றம் நோட்டீஸ் பிறப்பித்திருக்கிறது. ஜூலை பனிரெண்டாம் தேதி இந்தியன் டூ படம் வெளியாக உள்ள நிலையில் அதற்கு தடை கோரி ஹாசன் ராஜேந்திரன் என்பவர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தார். இந்த வழக்கில் தற்போது நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மணிகண்ட பிரபுவிடம் கேட்கலாம். மணிகண்ட பிரபு, விரிவான விவரம்.
விக்னேஷ், இந்தியன் டூ திரைப்படத்திற்கு தடை கோரி மதுரை மாவட்ட உரிமையியல் நீதிமன்றத்தில் ராஜேந்திரன் என்பவர் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனு மீதான விசாரணை நேற்று நடைபெற்றிருந்த நிலையில் மனு குறித்து நடிகர் கமலஹாசன், இயக்குனர் சங்கர், லைகா நிறுவனத்தினுடைய சுபாஸ்கரன் நேரிலோ அல்லது வழக்கறிஞர் மூலமாகவோ விளக்கமளிக்க மதுரை மாவட்ட உரிமையியல் நீதிமன்றம் நோட்டீஸ் அனுப்ப உத்தரவிட்டிருக்கிறது. சங்கர் இயக்கத்தில் நடிகர் கமலஹாசன் நடிப்பில் இரண்டாம் பாகமாக வெளியாக இருக்கக்கூடிய திரைப்படம் இந்தியன் இரண்டு. இந்த திரைப்படம் ஜூலை பனிரெண்டாம் தேதி வெளியாகக்கூடிய நிலையில் இந்த படத்திற்கான ப்ரமோஷன் வேலைகள் என்பது வேகமாக நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில்தான் Madurai S M S colony பகுதியைச் சேர்ந்த மஞ்ச வர்மக்கலை தற்பா தற்காப்பு கலை மற்றும் ஆராய்ச்சி அகாடமியினுடைய ஆசனாக இருக்கக்கூடிய ராஜேந்திரன் என்பவர் ஒரு மனுவினை மதுரை மாவட்ட உரிமையல் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருந்தார். அதில் இந்தியன் படத்தினுடைய முதலாம் பாகம் தயாரித்த போது கமலஹாசன் பயன்படுத்தும் வர்மக்கலை குறித்து தன்னிடம் ஆலோசித்து படம் எடுக்கப்பட்டது, தனது பெயரும் அப்போது பயன்படுத்தப்பட்டது. ஆனால் இந்தியன் இரண்டாம் பாகத்தில் இது குறித்து இந்த வர்மக்கலை பயன்படுத்த குறித்து என்னிடம் எந்த ஆலோசனையும் நடத்தவில்லை. எனவே படத்தை திரையரங்குகள், ஓடிடி உள்ளிட்ட எந்த தளங்களிலும் வெளியிடக்கூடாது என ஒரு மனுவினை மதுரை மாவட்ட உரிமை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருந்த நிலையில் இந்த மனு நீதிபதி செல்வ மகேஸ்வரியால் வழக்கு விசாரணைக்கு உகந்ததாக ஏற்றுக்கொள்ளப்பட்டு எதிர் மனுதாரர்களாக இருக்கக்கூடிய நடிகர் கமலஹாசன், இயக்குனர் சங்கர், லைகா நிறுவனத்தினுடைய சுபாஸ்கரன் ஆகியோர் மனு குறித்த ஆட்சேபனையை நேரிலோ அல்லது வழக்கறிஞர் மூலமாகவோ அளிக்க வேண்டும் என நோட்டீஸ் அனுப்ப நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. இந்த வழக்கு வருகிற ஒன்பதாம் தேதி காலை பத்தரை மணிக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட இருக்கிறது. விக்னேஷ்.
மணிகண்ட பிரபு, கூடுதல் விவரங்களுக்கு நன்றி.